இதே நேரம் மற்றொரு முக்கியமான செய்தி குறித்து அவதானத்தினை செலுத்தலாம். இந்த தகவல் இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. சட்டவிரோத சொத்துக்கள் குறித்து அறிவியுங்கள், தெரிந்தும் தகவல் தராமல் இருப்பது குற்றம் என்கிறார் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் என்பதான செய்தி இது வீரகேசரி பத்திரிகையில் வெளியாகி இருக்கிறது. 2025ஆம் ஆண்டின் 5ஆம் இலக்க குற்றச்செயல்களில் ஈடுபட்ட சொத்து தொடர்பான சட்டம் பற்றி எத்தனை பேருக்கு தெரியும் என்றும், எனவே முறையற்ற விதத்திலும் குற்றச்செயல்கள் மூலமும் சொத்துக்களை ஈட்டியுள்ள நபர்கள் தொடர்பில் பொதுமக்கள் தமக்கு தெரிந்த தகவல்களை எமக்கு வழங்க முடியும். அதேவேளை இவ்வாறான குற்றங்கள் தொடர்பில் தாம் அறிந்திருந்தும் அவற்றை தெரிவிக்காமல் இருப்பதும் தண்டனைக்குரிய குற்றமாகும் என்றும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் RS Rangadissanayake இவ்வாறு கூறுகிறார். செப்டம்பர் 28ஆம் தேதி கடைபிடிக்கப்பட்ட உலக தகவல் அறியும் உரிமை சட்ட தினத்தையொட்டி நேற்று செவ்வாய்க்கிழமை இலங்கை மன்றக் கல்லூரியில் ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவரால் இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது. 2025ஆம் ஆண்டின் 5ஆம் இலக்க குற்றச்செயல்களால் ஈட்டப்பட்ட சொத்து தொடர்பான சட்டம் பற்றி இங்குள்ள எத்தனை பேருக்கு தெரியும் என்பதான கேள்வி அவரால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனினும் குறித்த சட்டம் நடைமுறையில் இருக்கிறது. பொதுமக்கள் தமக்கு தெரிந்த முறையற்ற விதத்திலும் குற்றச்செயல்கள் மூலமும் சொத்துக்களை ஈட்டியுள்ள நபர்கள் தொடர்பில் தகவல்களை எமக்கு வழங்க முடியும். ஆகையால் எதிர்வரும் நாட்களில் அவ்வாறான தகவல்கள் ஏதும் தெரிந்திருப்பின் உடனடியாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அல்லது உரிய போலீஸ் பிரிவுக்கு தெரியப்படுத்துமாறு கோரிக்கை விடுக்கிறேன். அதேவேளை குறித்த சட்டத்துக்கு அமைய இவ்வாறான குற்றங்கள் தொடர்பில் தாம் அறிந்திருந்தும் அவற்றை உரிய நிறுவனங்களுக்கு தெரிவிக்காமல் இருப்பது தண்டனைக்குரிய குற்றமாகும். குற்றச்செயல்களால் ஈட்டப்பட்ட சொத்து தொடர்பான சட்டத்துக்கு கடந்த ஏப்ரல் மாதம் அமைச்சரவை அனுமதி கிடைத்திருந்ததோடு ஜூன் 1ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அடிப்படை மனித உரிமைகள் தொடர்பில் முறைப்பாடு அளிப்பதற்கே மனித உரிமைகள் ஆணைக்குழு உள்ள போதிலும் அண்மை காலமாக லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளில் கைது செய்யப்பட்டவர்கள் உரிமை மீறல் என கூறி மனித உரிமை ஆணைக்குழுவில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு எதிராக முறைப்பாடு அளிக்கிறார்கள் என்பதாகவும் இவ்வாறு ரங்கதிசாநாயக்க குறிப்பிட்டிருக்கிறார்.